எல்லாரும் அழுது முடிச்சிட்டோம் அப்படின்னு தான் சொல்லணும்.
சரியான படம்.
ஒரே
ஓ
நீ சொல்லி தான் பாலாண்ண படத்துக்குலாம் போக போறாங்களா? பாலாண்ண முதல் முதல்ல ஆம்புலன்ஸ்லாம் வாங்கி கொடுக்கும்போது அதை நம்ம உணர்வுகள் அமைப்பு, அதாவது மக்கள் ஜி ராஜன் அண்ணன் மூலமாக தான் கொடுத்துருந்தாங்க. அவங்களோட லவ் ரொம்ப அழகாக இருக்கும். தியேட்டர்லையுமே வெளியில பார்க்கும்போது ஃப்ளக்ஸ் பேனர் எதுவுமே இல்லை. எவன் உங்க பேரண்ட்ஸோட போய் படத்தை பாருங்க. கண்டிப்பா உங்களை விட உங்க பேரண்ட்ஸுக்கு இந்த லவ் கான்செப்ட் வந்து ரொம்ப கனெக்ட் ஆகும்.
மணி எங்க கதை மாதிரியே இருந்துச்சு. அந்த ஆசைப்பட்ட தாலி செயின்.
நான் இன்னும் அந்த வைப்லேருந்து வெளியில வரல. ஃபைனலாக பாலாண்ண நடிப்பில் gandhi kannadi படத்தை வந்து பார்த்து முடிச்சிட்டோம்.
ஷெரீப் ப்ரோ இயக்கத்தில் உருவான.
பார்த்து முடிச்சிட்டோம்னு சொல்கிறத விட எல்லாரும் அழுது முடிச்சிட்டோம் அப்படின்னு தான் சொல்லணும்.
சரியான படம்.
ஒரே
ஓ நானா லாஸ்ட் ரொம்ப அழுதுட்டேன்.
இந்த வீடியோவில் நீங்கள் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். இந்த படத்தில் நீங்கள் நெகட்டிவே இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குது. ஆனால் அதை நான் சொல்ல விரும்பலை. நான் நெகட்டிவ் எதையுமே இந்த வீடியோவில் சொல்ல போகிறதில்ல. ஒன்லி பாசிட்டிவ் விஷயங்களை மட்டும்தான் சொல்ல போகிறேன்.
ஏன்னா இதுல 80% நான் அப்படிதான் இருந்தேன் இவளுக்கு.
ஆமா, அதாவது சொல்லிட்டே இருப்பாங்க. அதாவது நம்ம சாகும்போது நம்ம நினைவுகள் தான் அதுல இருக்கும். அதே படம் தான். எனக்கு அழுகையே அடக்க முடியல.
இவங்க ஃபுல்லாக அழு அழுன்னு அழுதுட்டு இருந்தாங்க ஃபுல்லாக.
ஐயோ சவுண்ட்.
மணி சவுண்டு.
எனக்கு லைட்டாக இல்லை இல்லை எனக்கு கண்ணீர் தேங்கிச்சு. ஆனால் நான் இவங்க அளவுக்கு அழுவலப்பா.
ஆமா, இவங்க அடக்கிட்டாங்க. நான் தான்
அங்க மட்டும் சவுண்டு
இன்னொன்று
அம்மா இப்படியே உட்காந்துட்டேன்.
ஜாஸ்தியா இருக்கு.
எனக்கு என்னென்னா எல்லாமே நான் முன்னாடி எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டேன். நான் இவள்கிட்ட சொல்லிட்டே இருந்தேன், இதுக்கப்புறம் இதான் நடக்கும் பாரு, இதுதான் நடக்கும் பாருன்னு. ஆனால் படம் செம்மையாக இருக்குது.
படம் சூப்பரா எடுத்துட்டாங்க.
கருத்துலாம் வேற லெவல் இல்லைண்ணே. அவன் செருப்பில் அடித்த மாதிரி ரெண்டு வார்த்தை சொன்னாலும் இந்த மாதிரி ஒரு கதையை சூஸ் பண்ணதுக்கு முதல்ல பாராட்டணும்.
பாராட்டணும். சூப்பரா இருக்கு.
அவருக்கு ஸ்கோப் கம்மியாக இருக்குது, இன்னொரு லவ்வுக்கு தான் ஸ்கோப் அதிகமாக இருக்குன்னு தெரிஞ்சாலும் அதை எடுத்து பண்ணார்ல, அதுக்காகவே முதல்ல hats off Bala sir.
Super.
எப்படி இருந்துச்சு?
செமையா இருந்துச்சு படம். சூப்பர்.
சூப்பர்.
வேற மாதிரி.
ஏன் மற்ற படத்துக்குலாம் நீ நெகட்டிவ் சொல்லுவியே அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஏன் இதுக்கு சொல்ல மாட்டேங்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இது அவங்களோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப். எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பில் சின்ன சின்ன தடுமாற்றங்கள் இருக்கிறது வழக்கம் தான். உன்னோட கண்ணுக்கு எதுவுமே நெகட்டிவாக தெரியலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கும் சில சில லாஜிக்கல் எரர்ஸ்லாம் தெரிஞ்சுது. ஆனால் நான் அதெல்லாம் பெருசாக பாயிண்ட் அவுட் பண்ண விரும்பலை. நீ சொல்லி தான் பாலாண்ண படத்துக்குலாம் போக போகிறாங்களா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அப்படின்னு கிடையாது. நான் நம்மளோட ஆடியன்ஸில் சில பேர் நம்மள்கிட்ட கேட்டிருந்தாங்க, நீங்கள் வந்து மதராசி போயிட்டு வந்துட்டீங்க, அதை பற்றினு சொல்லிட்டீங்க, நீங்கள் ஏன் இன்னும் gandhi kannadiக்கு போகல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் அப்போவே நிறைய பேர்கிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல gandhi kannadi ஓடவே இல்லை. நிறைய இடங்கள்ல மதராசி தான் ஓடுது. அப்புறம் gandhi kannadiக்கு வந்து ரொம்ப சொற்பமான தியேட்டர்கள் தான் கொடுத்துருக்காங்க. அதனால படம் பார்க்கறதுல நிறைய சிரமங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனால நாங்கள் ஈரோடுக்கு போயிருந்தோம் இல்லையா? ஈரோடுக்கு போயிருந்த இடத்துல நம்ம மக்கள் அண்ணன் உங்களுக்கு தெரியும். மக்கள் அண்ணனுக்கும் பாலா அண்ணனுக்கும் இருக்கிற நெருக்கம் உங்களுக்கு தெரியும். பாலா அண்ணன் முதல் முதல்ல ஆம்புலன்ஸ்லாம் வாங்கி கொடுக்கும்போது அதை நம்ம உணர்வுகள் அமைப்பு, அதாவது மக்கள் ஜி ராஜன் அண்ணன் மூலமாக தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ பாலா அண்ணனுக்கும் நம்ம மக்கள் அண்ணனுக்கும் இருக்கிற நெருக்கம் உங்களுக்கு பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இவ்வளோ நெருக்கமானவர் அவர்கிட்ட போயிட்டு இந்த விஷயங்கள்லாம் சொன்னேன். இப்படி நிறைய இடங்கள்ல படம் ஓடலைனே அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஈரோட்லேயும் நிறைய இடத்துல ஓடலப்பா, ஒரு சில இடத்துல ஓடுது, நம்ம அங்கேயாவது போயிட்டு கண்டிப்பாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக ஒரு 20 பேருக்கு மேலே போய் gandhi kannadi பார்த்தோம். gandhi kannadi படத்தை பற்றின என்னோட ஷார்ட்டான ரிவ்யூ மட்டும் கொடுக்குறேன். முதல் விஷயம், இதில் டேரக்டருக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் பண்ணி ஆகணும். ஏன்னா எல்லா படத்துக்குமே கேப்டன் ஆஃப் the ship அவர் தான். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு டேரக்டர் நல்லா இருந்தால் மட்டும்தான் படம் கண்டிப்பாக ஹிட் ஆகும். படத்தோட வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிறது டேரக்டர் தான் அப்படின்னு நான் முழுசாக நம்புறேன். ஸோ டேரக்டருக்கு, படத்தோட டேரக்டருக்கு இந்த டைமில் நான் தலைவணங்கிக்கிறேன். ஏன்னா படத்தோட கதை தான் முதல் ஹீரோ. அப்புறம் பாலா சாருக்கு இந்த ஒரு கதையை சூஸ் பண்ணதுக்கே நம்ம அவருக்கு ஹேட்ஸ் ஆஃப் பண்ணணும். ஏன்னா நீங்கள் கதையை அப்படியே பிளாங்காக இருந்து கதையை யோசிச்சு பார்த்தீங்கன்னா, கதையை பாலா சார்கிட்ட சொல்லும்போது இதில் எனக்கு ஸ்கோப்பே கம்மியாக இருக்கே, என்னை விட ஸ்கோப் அவங்களுக்கு தானே ஜாஸ்தியாக இருக்குது, எனக்கு ஒரு மாதிரி சின்னதாக நெகட்டிவ் ரோலும் வருது அப்படின்னு சொல்லிட்டு இது தயங்கலாம். இதுவே வேற ஏதாவது ஒரு ஹீரோக்கு இந்த படம் போயிருந்துச்சுன்னா இந்த படத்தோட கதையில நிறைய மாற்றங்கள் கண்டிப்பாக செஞ்சுருப்பாங்க, செஞ்சு இவங்களுக்கு ஃபேவராக கதையை மாற்றிருப்பாங்க. ஆனால் பாலா அண்ணன் நடித்ததுனால மட்டும்தான் கதை அப்படியே நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்குது. திமிர்காரியன்னு ஒரு சாங் வந்துச்சு. அந்த சாங் பார்த்தவங்களுக்கே தெரியும், ரெண்டு பேருக்கு இடையிலான லவ் எல்லாம் காட்டுற மாதிரி இருக்கும். ஒரு ஓல்டு பேர், ஒரு யங் கப்புளோட கெமிஸ்ட்ரிலாம் காட்டுவாங்க. ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதில் டாமினேட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா வயசான பேர் தான் நிறைய டாமினேட் பண்ணுவாங்க. அவங்களோட லவ் ரொம்ப அழகாக இருக்கும். நான் லாஸ்ட்டில் காட்டுறேன். அவங்களோட லவ் ரொம்ப அழகாக இருக்கும். அந்த லவ்வுக்குள்ளே அப்படியே நம்மளை இழுத்துட்டு போகிற மாதிரி இருக்கும். ஒரு சில நேரத்தில் ஐயோ இதே மாதிரி நம்மளையும் லவ் பண்ண சொல்லுவாங்களோ அப்படின்னு சொல்லி நம்மளோட பார்ட்னர் மேலே நமக்கு பயமே வர மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப உருகி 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 லவ் பண்ணுவாங்க. பாலா அண்ணனை பொறுத்த வரைக்கும் பாலா அண்ணன் நம்ம இந்த காலத்து லவ் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி லவ் பண்ணக்கூடிய ஒரு ஆள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அதிகமான ஆக்டிங்க்கும் சரி அதிகமான ஸ்கோப் கொடுத்துருக்கிறது வந்து அந்த வயசான லவ் பண்ணிட்டு இருக்காங்கல்ல அவங்களுக்கு தான் அதிகமான ஸ்கோப். ஆனால் ஆக்டிங்கில் அவங்களும் பிரிச்சிருந்தாங்க. வயசான லவ்வில் ஃபீமேல் கேரக்டர் இருப்பாங்கல்ல, அவங்க வந்து ஒரு டேக்கில் சிங்கிள் டேக்காக பண்ணியிருப்பாங்க. அப்பா அவ்வளோ பெரிய டைலாகு, அவ்வளோ எமோஷன் இருக்குது. சிரிக்கணும், அழணும், கோபம் வரணும், எல்லாமே கலந்த ஒரு சிங்கிள் ஷாட்டு. அந்த சிங்கிள் ஷாட் முடிஞ்சிருச்சு நம்ம நினைக்கும் போது பாலா சாரோட பேரா இருக்கிற ஹீரோயின் மேம் வந்து நடிச்சிருப்பாங்க. அந்த இடத்துல அந்த ஹீரோயின் வந்து இப்படி நின்ட்டாங்க. அந்த இடத்துல லாஸ்ட்டாக ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டே, ஐயோ டைலாக் சொல்லக்கூடாதுல்ல, சிரிச்சுக்கிட்டே ஒரு டைலாக் சொல்லுவாங்க.
அது வந்து ஒரு ரொம்ப முக்கியமான டைலாக்னு வச்சுக்கோங்களேன். அந்த சிரிச்சுக்கிட்டே கோவம், சிரிப்பு, கண்ணீர் எல்லாம் சேர்ந்த மாதிரி சிரிச்சுக்கிட்டே ஒரு டைலாக் சொல்லணும். அந்த டைலாக் சொல்லும்போது நமக்குலாம் அப்படியே கூஸ் பம்ப்ஸ் ஆயிடும், அந்த மாதிரி இருந்துச்சு. அதை தாண்டி எல்லாருமே நிறைய பேர் ரிவ்யூலேயே பார்த்துருப்பீங்க, எல்லாருமே சொன்ன மாதிரி தான், படத்துக்கு போனால் அழாமல் இருக்கவே முடியாது. Which means நீங்கள் வந்து அந்த படத்தோட கனெக்ட் ஆனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கண்ணீர் வரும். எனக்கெலாம் நீங்கள் அழுதிங்களா படத்தில் போய் கேட்டிங்கன்னா, இல்லை, நான்லாம் கண்ணீர் ஊற்றுற அளவுக்குலாம் அழுகலை. ஆனால் மற்றபடி கண்ணு கலங்குறது கண்ணு கலங்காமல் இருக்கவே முடியாது அந்த மாதிரி. ஆனால் என் கூட இருந்த தனா, எங்கள் அண்ணி எல்லாருமே நாங்கள் தேட்டரில் கொஞ்சம் அமைதியாக இருந்துச்சுன்னா இப்படி மூக்குரியில சத்தமாக கேட்டுச்சு. இப்படி எல்லாரும் அழுதுகிட்டே தான் இருந்தாங்க. இங்கே மட்டும் இல்லை, முன்னாடி எல்லாருமே அழுதுட்டு தான் இருந்தாங்க. கரெக்டாக படம் முடிஞ்ச உடனே எல்லாம் கண்ணை தொடச்சிட்டு மூக்கை தொடச்சிட்டு கர்ச்சிஃப் வச்சு மூஞ்செல்லாம் கிளியர் பண்ணிட்டு தான் போகிற மாதிரி இருந்துச்சு. அந்த அளவுக்கு ரொம்ப எமோஷ்னலான ஃபிலிம். எங்கள் அண்ணி வந்து படம் பார்த்து முடிச்சுட்டு லாஸ்ட்டில் என்ன சொன்னாங்கன்னா, இனிமேல் நான் உங்கள்கிட்ட சண்டையே போட மாட்டேன் அப்படின்னு அழுதுட்டு எங்கள் சகலக்கிட்ட சொல்லிட்டாங்க. அந்த அளவுக்கு அந்த படம், இந்த ஒரு படத்தோட தாக்கம்ங்கிறது அதுதான். அந்த படத்து மூலமாக நம்ம ஏதாவது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திக்கணும் அப்படிங்கிறது தான். அது வந்து இது நான் சிறப்பாக செஞ்சிருந்துச்சு. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான் எங்கள் அண்ணி வந்து இனிமேல் நான் உங்க கூட சண்டையே போட மாட்டேன் அப்படின்னு எங்கள் சகலக்கிட்ட சொன்னது.
சண்டையே போடக்கூடாது முடிவு பண்ணிட்டேன் ராஜு.
அவ என்கிட்ட அடிக்கடி கேட்பா, இப்போ வரைக்கும் ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி கேட்டா, ஏன்டா உனக்கு சலிச்சே போகலையாடா நான்லாம் அப்படின்னு கேட்பா. ஏன்டி பிடிக்காம இருந்தா தாண்டி சலிக்கும், உன்னைய டெய்லி டெய்லி பிடிக்குது அப்படின்னு சொல்லிட்டே இருப்பேன்.
உண்மையிலே மணி எங்க கதை மாதிரியே இருந்துச்சு. அந்த ஆசைப்பட்ட தாலி செயின்.
ஐயோ அழுதுட்டாங்க.
சரி சரி அண்ணி
அவ வந்து கேட்பா.
சரி அழாதீங்க, கட்டி பிடிச்சிக்கோங்க. மாமா கட்டி பிடிச்சிக்கோங்க.
முந்தானது கூட சொல்லிட்டு இருந்தேன்ல மணிகிட்ட.
அழாதீங்க, அழக்கூடாது.
அதே மாதிரி பொறுப்பு இல்லாத பிள்ளை இல்லை கதிர்.
ஆம்பளை புள்ள அதுவும். அழாதீங்க.
நிறைய பேரால் அதே மாதிரி கனெக்ட் பண்ணிக்க முடிஞ்சிச்சு. நிறைய பேர் வந்து இதே மாதிரி பண்ணியிருக்கோம், அதே மாதிரி பண்ணியிருக்கோம், நிறைய விஷயங்களை கனெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு எனக்கும் தனாவுக்கும் கனெக்ட் ஆன விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாலா சார் வந்து என்ன ஒர்க் பண்ணுவார்னா ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் பண்ணிட்டு இருப்பாப்ல. ஸோ நாங்களும் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் டீம்கிட்ட தானே இப்போ கொஞ்ச நாளாக பேசிகிட்டே இருக்கோம். ஸோ எங்களுக்கும் எங்களாலையும் கனெக்ட் பண்ணிக்க முடிஞ்சிச்சு. அண்ட் அந்த கல்யாண விஷயங்களை வச்சே போகிறதுனால எங்களால் நிறைய விஷயங்கள் கனெக்ட் பண்ணிக்க முடிஞ்சிச்சு. இதே மாதிரி எல்லாருக்கும் ஏதாவது ஒரு விஷயத்துல இந்த படம் கனெக்ட் ஆகிற மாதிரி டேரக்டர் பண்ணியிருந்தாரு. அதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே எல்லா ஸ்கோருமே பாலாண்ணனுக்கு தான். பாலாண்ணன் சொல்றதை விட பாலாண்ணன் செஞ்ச சேவைகள் எல்லாமே தான் இன்னைக்கு வந்து அவருக்கு திரும்பி வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லணும். நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி தான், ஒருத்தர் வெள்ளித்திரைக்கு போறதுக்கு முன்னாடியே இத்தனை மக்களுக்கு உதவி பண்றாரு அப்படிங்கிற பட்சத்துல நாளைக்கு வெள்ளித்திரைக்கு போய் நிறைய சக்சஸ்ஃபுல்லான படங்கள்லாம் கொடுத்ததுக்கப்புறம் இன்னும் அவரால் எத்தனை மக்கள் பலனடைவாங்க அப்படின்னு மட்டும் இமேஜின் பண்ணி பார்த்து நீங்களும் மறக்காம போய் பாலாண்ணனுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இதை வந்து ஒரு நல்ல விஷயத்துக்காக, ஏன்னா நம்ம எத்தனையோ படங்களை பொழுதுபோக்குக்காக மட்டும் போயிட்டு ஒரு 200 ரூபா கொடுத்து பொழுதுபோக்குக்காக மட்டும் படம் பார்த்துட்டு வருவோம். நம்ம இப்போ கொடுக்க போகிற 200 ரூபா கண்டிப்பாக அது பொழுதுபோக்காக இருக்காது.
ஒன்று ஒரு இவ்வளோ நல்ல விஷயங்கள் செஞ்ச ஒரு மனுஷனுக்கு நம்ம கொடுக்குற ஒரு சின்ன சின்ன அங்கீகாரமாக இருக்கலாம், இல்லை ஒரு சின்ன நம்மளோட பங்குக்கு நம்ம ஏதோ சின்னதாக செஞ்ச மாதிரி இருக்கலாம். இல்லைன்னா யாருக்கு தெரியும், அண்ணன் பாலாண்ணனை பற்றி நம்ம வந்து ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது. அவர் இந்த படத்துக்கு எவ்வளோ சம்பளம் வாங்கினாரு அப்படின்னு கூட நமக்கு தெரியாது. இந்த படத்துக்கு அவர் வாங்குற சம்பளத்தில் இன்னும் எத்தனை பேர் பலனடைய போகிறாங்கன்னு தெரியாது. இதுக்கப்புறம் அவர் பண்ண போகிற படங்களில் எவ்வளோ சம்பளம் வாங்க போகிறான்னு தெரியாது. அதனால எத்தனை பேர் பலனடைய போகிறாங்கன்னு தெரியாது. ஸோ நம்ம பாலாண்ணனுக்கு நம்ம செய்கிற ஒரு சின்ன கைமாறு அப்படின்னு நினச்சிட்டு இந்த படத்தை மேக்ஸிமம் எல்லாரும் போய் பாருங்க. இதை நான் வந்து ரெக்வஸ்ட்டாகவே கேட்டுக்கிறேன். எல்லாரும் ஐயா அழுறதுக்காக படம் போகணும், படத்துக்கு போகணும் அப்படின்லாம் ஒரு சிலர் சொல்கிறத நான் கேட்டேன். இங்கே அழுகன்ற எமோஷனும் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான விஷயம். அதுவும் இல்லாமல் இருந்தாலும் வாழ்க்கையில் சுவாரஸ்யம் இருக்காது. அந்த அழுகை எதனால் வருது அப்படிங்கிறது தான். நம்ம வருத்தப்பட்டு அழுகை வந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த அழுகையை நம்ம முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணலாம். இல்லை ஒரு கோவத்தினால வர்ற அழுகையை அவாய்ட் பண்ணலாம். இது வந்து ஒரு காதலால் வர்ற அழுகை, இது நம்ம அவாய்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ எல்லாரும் மறக்காமல் படத்தை போய் பாருங்க. பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பாக நிறைய டிஸ்ட்ரிக்ட்ல படம் வரல அப்படிங்கிறது எனக்கு தெரியும். நாங்கள் ஏதோ ஓடி போய் தூத்துக்குடியில் வரல, திருநெல்வேலியில் வரலன்னாலும் நாங்கள் ஈரோட்டில் போய் பார்த்துட்டோம். 4 ஷோ போகிற இடத்துல 3 ஷோ வேறு வேறு படங்கள் போச்சுன்னா கூட ஒரு ஷோவாச்சு பாலாண்ணனுக்கு கொடுத்துருக்கலாம் அப்படிங்கிறது தான் எங்களோட ஏக்கம். ஏன்னா நாங்கள் தியேட்டர்லையுமே வெளியில் பார்க்கும்போது ஃப்ளக்ஸு பேனர் எதுவுமே இல்லை. எவையும் வேண்டாம், அதர் ஸ்டேட்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் பேனர் வச்சிருக்காங்க, ஃப்ளெக்ஸ் வச்சிருக்காங்க. காஞ்சூரிங் படத்துக்குலாம் ஃப்ளெக்ஸ் வச்சிருக்காங்க, இது வச்சிருக்காங்க. வந்துட்டோம் தியேட்டருக்கு.
நீங்க கொஞ்சம் தள்ளி போங்க, அவங்க கூட போறேன்னா.
ஸ்ரீசக்தி சினிமாஸா? ஸ்ரீசக்தி சினிமாஸா?
எங்கடா எங்கடா பாலான படத்தோட இதே காணுமடா. இவர் படத்துக்குலாம் இவ்வளவு பெரிய பேனர் வச்சிருக்காங்க.
எவன் தெரியும்?
ஆனா நம்ம பாலானனுக்கு ஒரு ஃப்ளெக்ஸ் இல்லை, ஒரு பேனர் இல்லை, அந்த மாதிரி எதுவுமே இல்லை. பார்க்கும்போது ஒரு மாதிரி கஷ்டமா தான் இருந்துச்சு. ஆனா நான் இன்னைக்கு அடிச்சு சொல்றேன், பாலான உங்களுக்கு பின்னாடி தூக்கி விடுறதுக்குன்னு ஒரு பெரிய பட்டாளமே இருக்காங்க. அதை நான் எப்போ பார்த்தேன்னா, நான் ஒரு இதை பற்றின ஒரு ஷார்ட்ஸ் போட்டேன். அப்போ தான் நிறைய பேர், ஆண்கள் மட்டும் இல்லை பெண்களையும் சேர்த்து சொல்கிறேன், நிறைய பேர் வந்து இந்த மனுஷனுக்கு படம் இடம் கிடைக்கலையா. இத்தனைக்கும் சிவகார்த்திகேயன் அண்ணா ஃபேன்ஸே நிறைய பேர் வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி பாலான படமும் ஆமாம் பாலான படத்தையும் எடுத்திருக்கலாம் ஒரு ஷோ ஆச்சு அப்படின்னு சிவகார்த்திகேயன் அண்ணா ஃபேன்ஸே நிறைய பேர் வந்து சொன்னாங்க. இது எல்லாமே பாலான உங்களோட சேவைக்கும் உங்களோட நல்ல மனசுக்கும் கிடைச்ச வெற்றி தான் நினைக்கிறேன். ஸோ இது தொடரணும், நீங்கள் இன்னும் நிறைய பேருக்கு செய்யணும், அதில் எங்களோட பங்கு இருக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன். கண்டிப்பாக நானும் இன்னைக்கு சொல்கிறேன், நானும் ஒரு பொசிஷனுக்கு போனதுக்கப்புறம் பாலான அளவுக்கு செய்ய முடியாது, ஆனால் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நிறைய பேருக்கு ஏதாவது செஞ்சுட்டே இருப்பேன். எல்லாம் உங்களோட ஆசீர்வாதத்தோட. நன்றி. இன்னொரு விளாகில் பார்ப்போம். மறுபடியும் சொல்கிறது அதுதான், நீங்கள் பாலாண்ணனுக்கு ஏதாவது கான்ட்ரிபியூஷன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இதுவும் ஒரு வகையான கான்ட்ரிபியூஷன் தான். எங்கே முடியுமோ அங்கே பக்கத்தில் போயிட்டு உங்கள் பேரண்ட்ஸோடு போய் படத்தை பாருங்கள். கண்டிப்பாக உங்களை விட உங்கள் பேரண்ட்ஸுக்கு இந்த லவ் கான்செப்ட் வந்து ரொம்ப கனெக்ட் ஆகும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் மட்டும் போகாதீங்க, உங்கள் பேரண்ட்ஸையும் கூட்டிகிட்டு போய் இந்த படத்தை பார்க்க வைங்க. கண்டிப்பாக உங்கள் பேரண்ட்ஸுக்கு இந்த படம் ரொம்ப பிடிக்கும். நன்றி. என்றும் ரசிகர்களின் ரசிகனாக.